அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
துள்ளு மத வேள்கை இந்த பாடல் ஒரு தாய் பாடுற மாதிரி உள்ள பாடல். தன்னுடைய மகள், அவளுடைய காதலன் கணவன் அவளை வந்து ஏற்றுக்கணும், அவ காதலால் வாடுறா அப்படிங்கிற பொருளில் முருகப்பெருமானை நோக்கி பாடப்படுறது. அவளுடைய தலைவன் முருகப்பெருமான் அவளை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு தன்னுடைய மகள் மகன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணமாக வேண்டி பெற்றோர்கள் இந்த பாட்டை பாடலாம். துள்ளு மத, துள்ளும் செருக்குடன் வர்ற மத வேல் பெரிய இல் வல்லின இல், வேல்னா அரசன், மன்மதன் மன்மதனாகிய அரசன் கையில் உள்ள கணையாலே மலர் பானம், அவர் கையில் இந்த மலர் உள்ள பானம் இருக்கும் இல்லையா, அது காதலின் அரசன் அவர், அதனால தான் அங்கே குறிப்பிடுறாரு. தொல்லை துன்பம், நெடு பெரிய, நீல கடலாலே இந்த நீல நிற கடல் எல்லாமே அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி துன்பமாக இருக்குது, எதையுமே அந்த பொண்ணால் ரசிக்க முடியல. மெல்ல மெதுவாக வரும் சோலை குயிலாலே, அந்த குயிலோட ஓசை கூட இசை கூட அவளுக்கு ஓசையாக இருக்குது, அந்த குரல் காட்டுற அந்த குயிலோட இசை. மெய் உருகு அவளுடைய உடல் மெய் உருகு வாடி போய் மானை தழுவாயோ, இந்த மான் போன்ற இந்த பெண்ணை என் மகளை நீ வந்து அணைந்து கொள் முருகா அப்படின்னு கேட்குறாங்க. தெள்ளு தமிழ் தெளிவான இனிமையான தமிழ் பாட தெளிவோனே, சம்பந்தராக வந்தது முருகப்பெருமான் தான் வந்து பாடியவர் அவர், பாட தெளிவோனே.
தெள்ளு தமிழ் பாட, நாம் அழகு தமிழில் தெள்ளு தமிழில் பாட தெளிவாக முருக தரிசனம் பெறலாம். முருகனும் நம்மை பற்றி ஒரு தெளிவிற்கு வருவான் அப்படியும் நம்ம இங்கே எடுத்துக்கலாம்.
செய்ய செம்மை வாய்ந்த குமரேச திரளோனே வல்லவனே குமரேசனாகிய முருகன். வள்ளல் தொழு வள்ளலாகிய சிவன், இந்த உலகத்துக்கே வள்ளல் அவர் தான். தொழும் ஞான அவர் வணங்கும் கழலோனே திருவடிகளை உடையவனே. வள்ளி மணவாள வள்ளி நாயகியின் மணாளரே பெருமாளே அப்படின்னு பாடுறாங்க. துள்ளு மத வேள்கை கணையாலே தொல்லை நெடு நீல கடலாலே மெல்லவரு சோலை குயிலாலே மெய் உருகு மானை தழுவாயே தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே செய்ய குமரேச திரளோனே வள்ளல் தொழு ஞான கழலோனே வள்ளி மணவாள பெருமானே.
இந்த பாடலில் அவரோட வேண்டுதல், தன்னுடைய மகள் காதலால் வாடுறா, அவளை வந்து நீ ஏற்றுக்கோ முருகா அப்படிங்கிறது.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.